நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் 3120 ஆசிரியர்கள் விரைவில் தேர்வு, அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பரப்பதிவை நாம் விரிவாக பார்க்கலாம். அதாவது 3120 ஆசிரியர்கள் விரைவில் தேர்வு செய்யப்பட உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தற்பொழுது தகவல் தெரிவித்துள்ளார்கள். அதை பற்றிய பதிவு தற்பொழுது செய்தித்தாளில் வெளிவந்துள்ளது. அதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். புதிதாக 1915 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் 1205 பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் தெரிவித்தார். சட்டசபையில் அவர் கூறியதாவது: கடந்த 4 ஆண்டுகளில் 3087 முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்துள்ளோம். 3192 பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு முடிந்துள்ளது. இது தொடர்பான வழக்கு நிலுவையில் உள்ளதால் பணி நியமனம் தாமதமாகிறது. வழக்கை முடித்து விரைவில் அவர்களை பணியில் அமர்த்த உள்ளோம். கடந்த 11 ஆண்டுகளுக்கு பின் 2868 இடைநிலை ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு நடந்து வருகிறது. இந்த ஆண்டு 1915 முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் 1205 பட்டதாரி ஆசிரியர்களை தேர்வு செய்ய முடிவு செய்துள்ளோம். கடந்த மார்ச் 1 முதல் நேற்று வரை 1,56,290 பேர் அரசு பள்ளிகளில் சேர்ந்துள்ளனர். பகுதி நேர ஆசிரியர்களை முழு நேர ஆசிரியர்களாக மாற்றும் கோரிக்கை தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் நல்ல முடிவை எடுப்பார். நீட் தேர்விலிருந்து விலக்கு வேண்டும் என்பது திமுக அரசின் கொள்கை. நீட் தேர்வை ரத்து செய்யும் சட்ட போராட்டத்தில் வெல்வோம். அதுவரை நீட் தேர்வில் வெற்றி பெற அரசு பள்ளி மாணவர்களுக்கான பயிற்சி தொடரும். தமிழக அரசு பள்ளி ஆசிரியர்கள் தயாரித்த நீட் தேர்வு மாதிரி வினாத்தாளிலிருந்து கடந்த ஆண்டு 400 மதிப்பெண்களுக்கு கேள்விகள் வந்திருந்தன. அரசு பள்ளிகளின் திறமைக்கு இது சான்று. மாணவர்கள் சார்ந்த திட்டங்களில் நாங்கள் அரசியலை பார்க்கவில்லை. பள்ளிக்கல்வித்துறையில் திமுக அரசு 67 திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இவ்வாறு அவர் கூறினார். அதாவது தற்பொழுது நடந்து வருகின்ற சட்டசபை நிகழ்வுகளில் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் 3120 ஆசிரியர்கள் விரைவில் தேர்வு செய்யப்பட இருப்பதாக தகவலை தெரிவித்துள்ளார். குறிப்பாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களாக 1915 இடங்கள் நிரப்பப்படும் என்றும், அதேபோன்று பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் 1205 நிரப்பப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். ஸோ அதனால் இந்த பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் விரைவில் வெளி வரலாம் என்று எதிர்பார்க்கலாம். அதனால் ஆசிரியர் பயிற்சி முடித்த பட்டதாரி ஆசிரியர்கள் விரைவிலேயே கல்லூரி உதவி பேராசிரியர், முதுகலை பட்டதாரி ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனால் தேர்விற்கு தேவையான அனைத்து முன் தயாரிப்புகளையும் மேற்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.